ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான், மீதி மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான். உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனது காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு வழங்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்தும் நீங்களும் நானும் கூடி பயணிப்போம். என்னுடைய ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள், இணைந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் ஒரு சகோதரர் எழுதியிருந்தார், ஆதி மனிதன் குகையில் வாழ்ந்தார்கள், அதே நேரத்தில் கல்லை எடுத்து வேட்டையாடினது காட்டு விலங்குகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக பயன்படுத்தியது என்று நல்ல ஒரு ஆதி மனிதர்களுடைய அந்த வரலாற்றை அவர் நினைவுபடுத்தியிருந்தார். அதே நேரத்தில் இன்னொரு சகோதரர் சொல்லியிருந்தார், கல் எப்படி கடவுளானது என்று எழுதுகிற அந்த இலக்கண சொற்கள் பிழையாக இருப்பதாக சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அது எனக்கும் தெரியும். கல் எப்படி கடவுள் ஆனது என்றுதான் நான் எழுதியிருக்க வேணும். கல்லுக்குள்ள கடவுள் இருக்கிறார் என்றதால நான் அதை உயர்தின என்ற பார்வையில் பார்த்து அந்த தலைப்பை போட்டிருந்தேன். அதை அகிர்தினியாக பார்க்க தான் கல் எப்படி கடவுள் ஆனது என்று வரும். கல்லுக்குள்ள கடவுள் இருக்கிறார், கல்லு தான் கடவுள் என்று சொல்லிக்குள்ள ஆனார் என்று தான் வரும். கல் எப்படி கடவுளானார் என்ற விதத்தில் நான் அதை புரிஞ்சு கொண்டு தான் அந்த தலைப்பை போட்டிருந்தேன். கீழே எழுதின கருத்தெழுதின இரு உறவுகளுக்கும் சகோதரர்களுக்கும் மிக்க நன்றி. உண்மையிலேயே இப்படியான கேள்விகள் கேட்கும்போது தான் தெளிவுகள் எங்களுக்கு சரியாக கிடைக்கும். அடுத்து வாங்கோ, இன்றைக்கு என்னென்று சொல்லி பார்ப்போம். கல்லில் கல்லை கண்டவன் பிறகு நெருப்பை கண்டுபிடிச்சான். நெருப்பை கண்டதும் இங்கே கொண்டு போயிருப்பான், கல்லில் கொளுத்துறதுக்கு, கடவுளுக்கு அதை சமர்ப்பிக்கிறதுக்காக கொண்டு போயிருப்பான். ஏனென்றால் அவனுக்கு கல் தானே கடவுள். அப்போ அந்த நெருப்பையும் கொண்டு போய் இன்றைக்கு நாங்கள் எங்களோட விவசாய உற்பத்தி பொருட்கள் விளைபொருட்களை கொண்டு வந்து வந்து இந்த சாமி கோயில் கல்லுகளில் வைக்கிறது எங்களோட கிராமங்களில் அது நடைமுறையாக இருக்கின்றது. அது வெங்காயமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேறு கத்தரிக்காய், வெண்டிக்காய், பைத்தங்காய் இப்படி மரக்கறி வகைகளாக இருந்தாலும் சரி, மக்கள் வந்து அந்த அறுவடை நேரத்தில் கொண்டு வந்து சாமியின் கல்லில் வைப்பினும் சாமிக்கு கொடுக்குறதாக. இப்போ அதே போல் நெருப்பை கண்டுபிடிச்சி கல்லில் கொளுத்தினது தான் அந்த கற்பூரம் கொளுத்துறது. அதை சாமிக்கு தான் அவன் முதல் கொடுப்பினோம். ஏனென்றால் ஒரு நம்பிக்கை ஒன்று அவைக்குள்ளே இருக்குத்தானே, எங்களை ஒரு சக்தி ஒன்று இயக்குதுன்னு சொல்லி. அப்போ அந்த நி அதன் நிமித்தம் வந்து அந்த கற்பூரம் எப்படி கொளுத்த அவன் பழகி இருப்பினம்னு சொல்லி சொன்னால், கல்லுக்கு பிறகு நெருப்பை கண்டுபிடிச்ச மனுஷனுக்கு அது ஒரு அவனுடைய வளர்ச்சியின் ஒரு ஆரம்ப படி தானே.
நெருப்பை கண்டுபிடிச்சது. இன்றைக்கு எப்படி மாறி மாறி அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறது பிடிக்கிற நாடுகள் எந்த அளவுக்கு பேசு பொருளாக இருக்கின்றதோ அதே போல் அவன் அன்றைக்கு நெருப்பை கண்டுபிடிச்சது அவனுடைய அறிவியல் என்ற முதற்படியானாலும் அதுதான் வெற்றி. இப்போ மனிதன் இன்றைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வெற்றி அடைஞ்சிருக்கிறதுக்கு அந்த நெருப்பை கண்டுபிடிச்சது தான் முதல் வெற்றி. அப்போ அதை எங்கே கொண்டே கொடுக்கணும்? கடவுளுக்கு கொண்டே சமர்ப்பிக்கணும். அந்த அடிப்படையில் வந்து இந்த கல்லுக்கு மேலே கற்பூரம் கொளுத்துற அந்த முறை இன்றைக்கு நாங்கள் அதை இன்றைக்கும் கடைபிடிக்கிறோம். அதை அதை நினைவூட்டுவதாகத்தான் நான் கருதுகிறேன். உங்களுக்கு அதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் அதை தெரிய தெரியப்படுத்துங்கோ, மற்றவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். அடுத்து வந்து கல்லுக்கு பிறகு நெருப்ப நெருப்பை கண்டுபிடிச்ச மனிதன் பிறகு என்ன செய்வான்? ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிக்கிறான். இந்த காட்டு விலங்குகள்கிட்ட இருந்து தங்களை பாதுகாத்து கொண்டு தாங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு ஆயுதங்களை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தேவை. அந்த வளர்ச்சி, அந்த அறிவு அவனுக்கு கிட்ட கிடைக்கக்குள்ளதான் இந்த கத்தி, அரிவாள், கோடாலி, மம்பட்டி போன்ற விடயங்களை அவன் உருவாக்கி இருப்பான். அடுத்தபடியாக, அடுத்த வளர்ச்சியின் அடுத்தபடியாக இப்போ நான் இதை வந்து இந்த மனிதன் தன்னை பாதுகாத்து கொள்றதுக்காக அடுத்த வந்து ஒரு அறிவியல் வளர்ச்சி படியாக முதல் எதை செய்திருப்பான் என்ற விடயங்களை தான் சொல்கிறேன். அப்போ சொல்லிக்குள்ள கல்லுக்கு அந்த முக்கியத்துவம், அதில் வந்து அந்த கற்பூரம் கொளுத்தி அந்த நெருப்பை எரிய விடுறதுக்கான முக்கியத்துவம், அதெல்லாம் ஏன் அப்படி செய்திருப்பான் ஆதி மனிதன், எப்படி சிந்திரி சிந்தித்திருப்பான் என்ற பக்கத்தில் தான் நான் இதை எடுத்து உங்களுக்கும் சொல்கிறேன். அதுக்கு இடையில வந்து நிறைய கண்டுபிடிப்புகள், பயணங்கள் அது இதுண்டு நிறைய இருந்தாலும் இந்த ஒரு முக்கியமான கட்டம் கடவுள் சம்பந்தமான, இப்போ நான் பேசுகிற விடயம் வந்து கடவுள் விஞ்ஞானத்தை பற்றி இல்லை, கடவுள் சம்பந்தமான விடயம் பற்றி கதைக்குள்ள வந்து நான் அதில் அந்த கடவுளுக்கும் அந்த இயற்கைக்கும் தேவையான விடயத்தை மட்டும் எடுக்கிறேன். அப்போ கல், நெருப்பு, அடுத்தபடியாக வந்து அவன் ஒரு மாற்றமாக ஒரு ஆயுதம், கத்தி, அரிவாள், கோடாலி போன்றவற்றை கண்டுபிடிக்கிறான். அது அவனுக்கு ஒரு பாதுகாப்புக்கும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்குமாக இருந்தது. இன்றைக்கு வந்து நாங்களும் இந்த உலகம், இந்த விஞ்ஞான அறிவியல் உலகமும் வந்து ஆயுதங்களை கண்டுபிடிச்சிருக்கு. அது அவர்களுடைய பாதுகாப்புக்கும் ஆயுதம் தேவை. அதே நேரத்தில் ஆயுதத்தை உற்பத்தி செய்து பொருளாதாரத்துக்காகவும் விற்பனை செய்கிற முறை இன்றைக்கு இருக்குது. அப்போ அந்த பொருளாதாரத்துக்காக விற்பனை செய்து கொண்டு வரையக்குள்ளே வந்து அவர்கள்ட்ட பணப்புழக்கங்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளையும் அது உருவாக்கி கொடுக்குது. அப்போ நாங்கள் இந்த கல்லை எடுத்து கடவுளாக வணங்கி அதை வச்சு நாங்கள் வாழ்ந்து அப்படியே படிப்படியாக வந்த எங்களுடைய இந்த உலக வரலாறு, எல்லா மக்களுடைய வரலாறு இன்றைக்கு உச்ச கட்டத்தை அடைஞ்சு கல்லையும் விட்டு கத்தியையும் விட்டு எல்லாவற்றையும் கடவுளையும் விட்டுட்டு நாங்கள் இன்றைக்கு அணுகுண்டுகளையும் அழிவு ஆயுதங்களையும் தயாரித்து வச்சுக்கொண்டு ஒருவருமே நிம்மதி இல்லாமல், உறக்கம் இல்லாமல், ஒருவரை ஒருவர் நம்ப முடியாமல், இது என்னுடைய தேசம், இது அது உங்களுடைய தேசம், இது என்னுடைய கடல், இது என்னுடைய வான் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் பாக பிரிவினைகளை, கோடுகளை, எல்லைகளை எல்லாம் போட்டுக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் அயராது போராடி கொண்டிருக்கின்றோம். தூக்கம் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வர வேணும் என்று சொல்லி சொன்னால் அது யார் ஊடாக வரும்? இந்த ஆதியில் நாங்கள் வழிபட்டு வந்த அந்த கடவுள், அவரால் தான் அந்த முடிவு வரும். இன்றைக்கு நாங்கள் யாருமே கடவுளை வழிபடுவதில்லை, கல்ல மனிதர்களை தான் வழிபடுறோம். ஏனென்றால் மனிதர்கள் எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கைன்ற மேம்பாட்டுக்கு, எங்களுடைய விருப்பத்தின விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக சில மனிதர்கள் தவறாகவோ சரியாகவோ மனிதர்களை வழிகாட்டியாக இருக்கிறோம். யாரும் கடவுளை நம்பி பயணிப்பதில்லை. இப்போ கடவுளை நம்புபவர்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் தாங்களாகவே தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அவர்கள் இன்னொரு மனிதனுடைய வடிவத்தில், உருவத்தில் தான் கடவுள் வந்து தங்களுக்கு உதவி செய்வதற்காக மனிதர்களை நம்பி இன்றைக்கு படு தோல்விகளை அடைஞ்ச மனிதர்கள் எல்லாம் மத்தியில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். மனிதர்களை நம்பினோம், அவர்களை ஏமாற்றி விட்டார்கள். இது கலிகாலம், இது இப்படித்தான் இருக்கும். அப்போ நாங்கள் தான் கவனமாக இருக்க வேணும். எங்களை யாரும் ஏமாற்றி விடக்கூடாதுன்றதில் நாங்கள் தான் தெளிவாக இருக்க வேணும், நாங்கள் தான் பக்குவமாக இருக்க வேணும்னு சொல்லி சிலர் வாழத்தான் செய்கிறார்கள். அப்போ இப்படி இந்த உலக வரலாறு போய்கொண்டிருக்கக்குள்ள எங்களுக்குள்ள வந்து இருக்கிற அந்த ஆன்மாவை நாங்கள் உணர வேணும். இப்போ நாங்கள் நெடுக விடயங்களை வந்து வெளியில் தேடி, வெளியில் என்ன நடக்குது, என்ன கதைக்கிறார்கள், என்னத்துக்கு இந்த குழப்பங்களை ஏற்படுத்துகிறார்கள், இது எப்படி நடக்கின்றது என்ற ஆய்வுகளில் வந்து எங்களுடைய மூளை கசங்கி போயிருக்கு. அப்போ இதெல்லாத்தையும் நாங்கள் ஒரு பக்கம் தூக்கி போட்டுட்டு, இப்போ நாங்கள் பதினஞ்சு வருஷமாக எல்லா எல்லோரும் சேர்ந்து மூளையை கசக்கி நாங்கள் தான். ஆனால் எதுவுமே சரி வரையில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் வலியது வாழும் என்ற மாதிரி அது வலியது வாழ்ந்து கொண்டு போகும். அப்போ எங்கள்கிட்ட தனியாக மூளை தான் இருக்குது, அதுவும் ஒரு சிலர்கிட்ட தான் அந்த மூளை கூட இருக்குது. அப்போ அதை கசக்கி கசக்கி எடுத்து நாங்கள் மற்றவர்களுக்கு எங்களுடைய தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் வாழ்கிறதுக்கு அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவினா, முந்தி இந்த மேற்கத்திய நாடுகளிலிருந்து படையெடுத்து வந்தவர்கள் எல்லாம் இங்கே இருந்த எல்லாவற்றையும் திருடி கொண்டு போய்த்தான் அவர்கள் அங்கே அந்த வாழ்வாதாரத்தை, தங்களுடைய வாழ்க்கை முறைகளை அமைத்து கொண்டார்கள் என்று சொல்லி. அப்போ எங்களோட மூளை, எங்களோட முன்னோர்கள் எழுதி வைத்த அந்த தகவல்கள் எல்லாத்தையும் சூறையாடி கொண்டு போய் அவர்கள் தங்களுடையதாக பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு வாழ்க்கையில் அவர்கள் ஒரு வளர்ச்சி அடைந்த மனிதர்களாக, வளர்ச்சி அடைந்த நாடுகளாக தங்களை கட்டி வைத்து கொண்டு இன்றைக்கு இந்த உலகத்தையே தங்களோட கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து வச்சிருக்கணும். தாங்களே கடவுள் என்ற ஒரு நிலைக்கு தங்களை உயர்த்தி கொண்டு அவர்கள் இப்படியான அழிவு பாதையை நோக்கி மனிதர்களை கொண்டு செல்றதை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அதே போல் இப்போ தமிழாக்கள்கிட்ட சில பேர்கிட்ட அந்த இருக்கிற மூளையையும் இப்போ கச கசக்கி புழிஞ்செடுத்து அதை செயற்படுத்துறதுக்கு அந்த மூளை பயன்படுத்தப்படுகிறது.
அப்போ இப்படியே வந்து மனிதன் இன்றைக்கு மூளைகள் எங்களுடைய அறிவை கூட சூறையாடி செல்லுகின்ற காலமாக இந்த கலிகாலம். அது பாலை நிலத்தில் இப்படித்தான் இருக்கும். இந்த ஐந்து வகை நிலங்களில் பாலை நிலத்தில் வந்து சூறையாடுகிற தொழிலை தானே மக்கள் செய்வினம். அது பணம் பொருள் மட்டுமல்ல, அறிவை கூட சூறையாடுறதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு பெறணும் என்று சொல்லி சொன்னால் கடவுள் தான் ஒரு தீர்ப்பை எங்களுக்கு இந்த உலக மக்களுக்கு தர வேண்டும். நாங்கள் ஆரம்பத்திலிருந்து கல்லி எடுத்து வேட்டையாடி வாழ பழகி கொண்டாலும் இன்றைக்கு இருக்கிற இந்த உலகம் வந்து எங்களை ஒரு மகிழ்ச்சியான ஒரு மனிதர்களாக வச்சிருக்கிறதுக்கு விரும்பேலி என்றது வெளிப்படையாக தெரிகின்றது. இப்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏதாவது ஒரு விஷங்களை கக்கிக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நாங்கள் அந்த கல்லாகி போன கடவுளை, கல்லாக இருக்கின்ற கடவுளை மீண்டும் நாங்கள் நினைத்து அவரை தொட்டு அந்த எங்களுடைய ஆன்மாவை கொண்டு போய் அந்த பரமாத்மாவோடு இணைச்சு நாங்கள் ஆன்மீக பயணங்களை மேற்கொண்டு ஆன்மீகங்களை கற்றுக்கொண்டு ஆன்மீகம் எங்களுக்கு மட்டும் தெரிவது மட்டுமல்லாது எங்களுக்கு தெரிந்தவற்றை மற்றவர்களோடையும் கதைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துவதன் ஊடாக நாங்கள் இந்த உலகத்தில் ஒரு அமைதியான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொள்றதுக்கு எங்களுக்கு அந்த எல்லாம் வல்ல எங்களுடைய சிவன், உங்களுடைய கர்த்தர் அல்லாஹ் பரமபிதா எங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார் என்பதனை கூறி இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளை அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.